Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம குடும்பத்தில் ஒற்றுமை நிகழவும் கல்யாண பிராப்தி கிடைக்கவும் சொல்ல வேண்டிய ஸ்லோகங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குடும்பத்தில் தம்பதியர் ஒற்றுமையுடன் வாழ அர்த்தநாரீஸ்வரருக்கு விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். வீட்டில் வழிபாடு செய்ய முடியாவிட்டால் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை தரிசிப்பதாக வேண்டிக் கொண்டாலும் நற்பலன் கிடைக்கும். தினமும் அதிகாலையில் கிழக்கு முகமாக அமர்ந்து ஓம் சௌம் பார்வதி தேவி நமக என்று ஆத்மார்த்தமாக சொல்லி வர வேண்டும். பூஜை அறையில் அமர்ந்து சொல்லி வர வேண்டும். 54 முறை அல்லது 108 முறை ஜபித்து வர வேண்டும். இதுபோல ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதிதேவி சமேத ஸ்ரீ காமதேவாய நமக என்று 3 முறை ஜபிக்கலாம். பெண்கள் குங்குமத்தை இட்டுக்கொள்ள வேண்டும். தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும், நிம்மதி பரவும். பிரிந்த தம்பதி விரைவில் ஒன்று சேர்வார்கள். அதேபோல் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக திகழும் அர்த்தநாரீஸ்வரரை மனதால் வணங்க வேண்டும். அர்த்தநாரீஸ்வர மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஓம் ஹூம் ஜூம் சக அர்த்தநாரீஸ்வர ரூபே ஹ்ரீம் நமக. அடுத்து பெண்கள் ஜபிக்க வேண்டிய மந்திரத்தையும் தெரிந்து கொள்ளலாம். ஓம் க்ளீம் காமதேவாய ரதிநாதாய மோகனாய மம பதிம் மே வசமானாய நமக. ஓம் க்ளீம் காமதேவாய வித்மகே புஷ்பபாணாய தீமகி தன்னோ அனங்க பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வர வேண்டும். தாலிச்சரடில் குங்குமம் இட்டுக்கொண்டு அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்யலாம். விரைவில் தம்பதி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் இதுவரை இருந்த குழப்பங்களும் பிணக்குகளும் நீங்கும். ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியில்லாமல் இருந்தால் கணவன் மனைவியிடையே எப்பொழுதும் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு அருகிலுள்ள சிவன் கோவில், விஷ்ணு கோவில், அம்மன் கோவில், விநாயகர் கோவில்களில் 2 நாகர்கள் சேர்ந்து இருந்தால் அதற்கு மஞ்சள் திரவிய பொடிகளால் அபிஷேகம் செய்து சிவப்பு துணி சார்த்தி அலங்காரம் செய்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகழும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே என்ற தேவார பாடலை 3 முறை கூறி பால் சாதமும் தேங்காய் பழமும் படைத்து ஆரத்தி காட்ட வேண்டும்.
இந்த பரிகாரத்தை செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் செய்ய வேண்டும். தொடர்ந்து 9 வாரம் அல்லது 11 வாரம் செய்து வந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் மறைந்து சந்தோஷம் குடிக்கொள்ளும். ஸ்ரீராமஜெயம் மந்திரத்தை 108 முறை எழுதுவதோ ஜெபிப்பதும் இதற்குரிய பரிகாரம். சுந்தர காண்டமும் பாராயணம் செய்யலாம். தமிழகத்தில் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் மேலக்கடம்பூர் வழியாகச் சென்றால் எய்யலூர் என்ற இடத்தில் புராதன பெருமை கொண்ட அருள்மிகு சொர்ணபுரீஸ்வரர் ரூபத்தை பூஜையில் வைத்து வழிபடலாம். செய்வினை காரணமாக பிரிந்திருக்கும் தம்பதியர் ஒன்று சேர வணங்க வேண்டிய ஸ்ரீ வாஞ்சியம் இறைவி அன்னை மங்களாம்பிகை. திருவாஞ்சியம் வந்து வழிபட பில்லி சூனியம், அதாவது செய்வினை என்று கூறப்படும் எதிர்வினைகள் அறவே அகன்று தூய்மை பெறும். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் ஸ்லோகங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தினந்தோறும் இந்த மாதிரி அதிமுக்கியமான ஸ்லோகங்களை நீங்கள் சொல்லி வந்தால் வாழ்க்கையில் என்றைக்கும் நிம்மதியோடு இருக்கலாம். தம்பதியர்கள் ஒற்றுமையும் அதிகரிக்கும். மனமாகாதவர்களும் இந்த ஸ்லோகங்களை சொல்லலாம். Thank you.